ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ என்னோட இரண்டாவது இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி தான் பேச போகிறோம், சரிங்களா? ஸோ ஏன் வந்து நான் ரெண்டாவது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ளே போனேன் அப்படின்றத உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி முதல் இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி தெரிஞ்சாதான் உங்களுக்கு வந்து அது புரியும், சரிங்களா? முதல் இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். ஸோ அது வந்து அன்அப்ரூவ்டில் வந்து வாங்கினது அப்படின்ற மாதிரி. ஸோ அதுலேருந்து ஒரு ரெண்ட் வந்து இன்கம் வந்து ஜென்ரேட் பண்ணிக்கிட்டேன். ப்ளஸ் வந்து அன்அப்ரூவ்டில் இருக்கிறதுனால சேஃப்டி இல்லை இல்லையா? ஸோ அதனால் எப்போவுமே வந்து சேஃபர் சைடாக தான் வந்து யோசிப்போம். ஸோ அதனால ஒரு ரெண்டாவது இன்வெஸ்ட்மெண்ட் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து தோணுச்சு, சேஃபாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால தான் வந்து அந்த ரெண்டாவது இன்வெஸ்ட்மெண்ட்குள்ளே போனது. அது வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பர் சென்னைங்க. ஸோ மெயின் சென்னை வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, நான் 2016 வந்து இன்வெஸ்ட் பண்ணேன். ஸோ ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்திங்கன்னா 4500 வாங்கினேன். அது வந்து 600 ஸ்கொயர் ஃபீட்டு தான் வந்து வாங்கியிருந்தேன், சரிங்களா? ஸோ 600 ஸ்கொயர் ஃபீட்டே வந்து 4500. இப்போ 10 வருஷத்தில் பார்த்திங்கன்னா அது வந்து டபுளாக வந்து போகுது. ஸோ இன்றைக்கி வந்து 9000 கிட்ட, 10,000 கிட்ட கூட வந்து போகுதுங்க, வாங்க முடியல. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 600 ஸ்கொயர் ஃபீட் வந்து எதுக்கு வாங்கினேன் அப்படின்னா, 600 ஸ்கொயர் ஃபீட்டு தான் வாங்குற அளவுக்கு காசு இருந்தது. 600 ஸ்கொயர் ஃபீட்டே வந்து 4500 ரூபா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது டோட்டல் அமௌண்ட்டே எனக்கு 30 lakhs பக்கம் வந்துடுச்சு. ஸோ இதுவும் வந்து அந்த லேண்டு மட்டுமே எனக்கு அப்போயே வந்து 27 லட்சம் ப்ளஸ் வந்து ரிஜிஸ்ட்ரேஷனோட சேர்த்து எனக்கு அந்த 1.5 லட்சம் 2 லட்சம் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி தான் வந்து எனக்கு ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருந்தது. ஸோ அதுக்கு மேலே எனக்கு லேண்ட்லேயோ இன்வெஸ்ட்மெண்ட்லையோ போடுறதுக்கு காசு இல்லை. ஸோ லேண்டாக வாங்கிட்டோம். அதுக்கப்புறமா வந்து வீடு வேறு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும். ஸோ இதெல்லாம் வந்து தான் மைண்டில் வச்சு தான் சரி போதும் 600 ஸ்கொயர் ஃபீட்டு ரொம்ப கன்ஜஸ்டடான இடத்துல வந்து அது வந்து ரெண்டடுக்கா இல்லை வந்து நம்ம இருக்க போகிறோமா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் வேறு இருந்தது. ஸோ அதனால் வந்து ஓகே இப்போதைக்கு வந்து ரீசேல் பண்ணலாமா இல்லை வீடு கட்டலாமா அப்படின்றது வந்து தெரியல. ஸோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வந்து வாங்கி போடுவோம், முடிகிற வரைக்கும் நம்ம மோதுவோம், முட்டி மோதி பார்ப்போம், முடியலன்னா வந்து சேல் பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான். ஸோ இரண்டாவது இது வந்து பார்த்திங்கன்னா அதான் சொன்னேன் இல்லைங்களா? ஸோ அம்மா வீட்டுக்கிட்டேயே மீனம்பாக்கம் கிட்டேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு சென்டரான பிளேஸு. எனக்கு வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் பஸ் ஃபெசிலிட்டியும் இருந்தது, ட்ரெயின் ப்ளஸ் வந்து ஏர்வேஸு, அதான் வந்து ஏர்போர்ட்டு ப்ளஸ் வந்து மெட்ரோ, இது எல்லாமே வந்து ஆக்சசிபிலிட்டியாக இருந்துச்சு. இன்னொன்று வந்து என்னென்னா எனக்கு அம்மா வீடு பக்கத்துலேயே கொஞ்சம் பாதுகாப்பாகவும் இருந்தது. ஸோ அதனால தான் வந்து ஓகே பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருந்தது. ஸோ அதனாலேயே வந்து அந்த லேண்டை வந்து ப்ரிஃபர் பண்ணேன். சரி ஒன்று வாங்கி போடுவோம், ஃப்யூச்சரில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னுட்டு.
ஸோ அதுவும் வந்து ஒரு நல்லதுக்கு தான் வந்து சொல்லுவேன். ஸோ அதை வந்து என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து 1800 ஸ்கொயர் ஃபீட்டு கீழேயே வந்து அப்படியே மொத்தமாக வந்து கட்டியாச்சு. ஸோ அது வந்து நம்மளுக்கு வந்து இங்கே வந்து இங்கேயும் வந்து ஒரு சில ட்ராபேக்ஸ்லாம் வந்து இருக்குது. என்னென்னா நம்மளுக்கு வந்து அந்த ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸு, அப்புறம் தண்ணி, குடிக்கிற தண்ணி, அந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் கிடையாது. கரண்ட்டு போரு மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ தண்ணி கேன் வேணும்னா நான் வந்து பியூரிட் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். சரிங்களா? பியூரிட் வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டேன் அந்த வீட்டில். ஸோ இங்கேயுமே வந்து இங்கே வந்து அந்த ப்ராப்ளம்லாம் இல்லை. நம்ம வந்து அந்த இது மட்டும்தான் கட்டணும். அங்கே வந்து அந்த தரவரி பீம் மட்டும்தான் கட்டணும். கவர்மெண்ட் எய்டட் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக வந்து சிஎம்டிஏல வந்து அப்ரூவ் ஆகிட்டு அது வந்து மந்த்லி மந்த்லி வந்து ப்ராப்பராக பட்டா எல்லாமே வந்து இருக்குது. நம்மளுக்கு வந்து இயர்லி ஒன்ஸ் வந்து நான் அதுக்கு வந்து கட்டணும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து ரெண்டுமே வந்து போயிட்டு இருந்தது. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா 2016 சரிங்களா, கன்ஸ்ட்ரக்ட் பண்ணது இதே ப்ராசஸில் தான் வந்து பண்ணேன் நான். ஸோ முதல்ல வந்து எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணது, எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறப்ப அங்கே ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. ஸோ பசங்கள்லாம் வந்து குழந்தைங்க கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க. அதனால் வந்து ஹஸ்பண்டுக்கும் கொஞ்சம் வேலைலாம் வந்து அப்படி இப்படின்னு மாறிட்டு இருந்தது. ஸோ கொஞ்சம் சேஃபர் சைடாக அம்மா வீட்டாண்டியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவும் கொஞ்சம் வளர ஆரம்பிச்சிட்டா. ஸோ ஹஸ்பண்ட் வந்து என் கூட இல்லை, அவர் வந்து கொஞ்சம் வெளியே போகிற மாதிரி இருந்தது. வெளியே அப்ராட் வந்து ட்ரை பண்ணி அங்கேயே வந்து கொஞ்சம் ஒர்க் இருக்கா மாதிரி இருந்தது. போயிட்டு போயிட்டு வருவார், அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த டைமில் வந்து குழந்தையும் கொஞ்சம் வளர்ந்துட்டா, அதனால் அம்மா வீடு பக்கத்தில் கொஞ்சம் சேஃபர் சைடாக போயிடலாம் அப்படின்றதுனால அங்கே என்ன பண்ணிட்டேன்னா இதே 1400 ஸ்கொயர் ஃபீட் வந்து எங்களுக்கே வந்து டூப்ளெக்ஸ் மாதிரி கட்ட ஆரம்பிச்சாச்சு. ஸோ டூப்ளெக்ஸ் வீடு தான் வந்து கட்டியிருந்தேன். அது வந்து கீழே வந்து ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், ஒரு பூஜை ரூம், உள்ளேயே வந்து சின்ன ஒரு பாத்ரூம் டாய்லெட் வந்து வச்சுட்டேன். கீழே ஒன்று, அப்புறம் உள்ளேயே வந்து படிக்கட்டு, டூப்ளெக்ஸ்னால் உள்ளேயே வந்து படிக்கட்டு. 600 ஸ்கொயர் ஃபீட்டில் எவ்வளோ கட்ட முடியுமோ அவ்வளோத்தையும் வந்து நாங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டோம். மேலே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காரிடார் மாதிரி விட்டுட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் ஒன்று, அப்புறம் வந்து இன்னொரு சின்னதாக ஒரு 10க்கு 10 பெட்ரூம், பாத்ரூம் வந்து கொஞ்சம் பெருசாகவே வந்து கட்டியிருந்தேன். ஸோ பாத்ரூமை ஒட்டி பார்த்திங்கன்னா ஒரு பால்கனி, அதுக்கு மேலே வந்து ஒரு சிங்கிள் ஒரு 10க்கு 10 ஒரு சின்னதாக ரூம், ட்ரிபிள் பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட் மாதிரி பிளான் பண்ணோம். ஃப்ரண்டேஜ் வந்து எனக்கு 4 அடி வழி விட்டு உள்ளே தான் வந்து கிடச்சிது. ஸோ அதனால் வந்து ஃப்ரண்டேஜ் வந்து இருக்காது. அப்புறம் அதுக்கு வந்து பொது வழி மாதிரி தான் பேசி வாங்கியிருந்தோம். ஸோ மேலே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு துணி காய வைக்கிறதுக்கும் ஒரு 10க்கு 10 இது அந்த இடத்துல 10க்கு 10 ஒரு ரூம், ட்ரிபிள் பெட்ரூம். ஏன்னா வந்து குழந்தைங்க 2 பேர், எங்கள் அம்மாவுக்கு ஒன்று, அவங்க அம்மாவுக்கு ஒன்று, அதுக்கப்புறமா எங்களுக்கு ஒன்று இப்போதைக்கு வந்து கட்டணும். ஸோ அவங்க அம்மா வந்தால் ஸ்டே பண்ணிக்கிற மாதிரி. இப்போ வந்து குழந்தைங்க வந்து பெருசாயிட்டா எங்களுக்கு ஒன்று, பொண்ணுக்கு ஒன்று, பையனுக்கு ஒன்று, அந்த மாதிரி தான் வந்து பிளான் பண்ணி கட்டணும் ஃப்யூச்சரில் நம்ம லாங் ரன்க்கு. அது வந்து நான் 2019 கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு 35 lakhs கிட்ட வந்துருச்சு. அங்கே ஒன்றுமே கிடையாது, எம்டி கிரவுண்ட். டோட்டல் வேல்யூ வந்து 65 கிட்ட வந்துடுச்சு எனக்கு லேண்டு ப்ளஸ் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணது. ஸோ அடுத்த வீடியோவில் நான் வந்து மீட் பண்ணுறேங்க.